சினிமா நடிகர்களுக்கும் சமூக பொறுப்புக்கும் ரொம்ப தூரமா இருக்கு. நடிகர்களுக்கு சமூக பொறுப்பு இருந்திருந்தா பீப் சாங் வந்திருக்காது, செஞ்சிருவேன் அப்படின்ற பஞ்ச் டயலாக்கும் பேசி நடிச்சிருக்க மாட்டாங்க. மக்களை கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிற பெப்சி, கோக் போன்ற குளிர்பான விளம்பரங்கள்ல கூட நடிச்சிருக்க மாட்டாங்க. சிறுக சிறுக சேமிச்சு வாங்கிய தங்கத்தையும் அதிக கடன் கொடுத்து அபகரிக்க துடிக்கிற கேரள மார்வாடிகளோட நிதி நிறுவனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருந்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பணம் கொடுத்தா மக்களை சாகடிக்கிற எந்த பொருளுக்கும் பிராண்ட் அம்பாசிடரா இருப்பாங்க. சமூகத்தை சீரழிக்கிற எந்த நிறுவனத்துக்கும் விளம்பர மாடலா கூட இருப்பாங்க திரைப்பட நடிகர் நடிகைகள்லாம். இதனோட தொடர்ச்சி தான் ஜங்லி ரம்மி அப்படின்ற ஆன்லைன் சூதாட்ட விளம்பரத்துல prakash raj நடிச்சிருக்கிறதும். அடிப்படையில prakash raj நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனுஷர் கூட. தன்னோட கண்ணெதிரே யார் கஷ்டப்பட்டாலும் ஓடி போய் உதவுற ஈர மனசுக்காரர். ஆனாலும் பணத்துக்காக இப்படி ஒரு சூதாட்ட விளம்பரத்துல நடிச்சிருக்காரு. மக்களை சூதாட்டமாட தூண்டுற ஜங்கிள் ரம்மி நிறுவனம் மேலையும் அதனோட விளம்பரத்துல நடிச்ச நடிகர்கள் prakash raj மற்றும் தெலுங்கு நடிகர் ராணா மேலையும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கோவையை சேர்ந்த சமூக ஆர்வலர் இளங்கோவன் கோவை மாநகர காவல்துறை ஆணையர்கிட்ட புகார் மனு அளிச்சிருக்காரு. தமிழகத்துல சூதாட்ட தடை சட்டம் அமலில் இருக்க நிலையில இப்போ ஜங்லி ரம்மி அப்படின்ற விளம்பரம் தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மூலமா பகிரங்கமா பொதுமக்களை சூதாட்டத்துக்கு அழைக்கிற வகையில ஒளிபரப்பாகிற இந்த விளம்பரத்தை தடை செய்யறதோட மட்டும் இல்லாம அந்த நிறுவனத்து மேலையும் அந்த விளம்பரத்துல நடிச்ச நடிகர்கள் prakash raj மற்றும் நடிகர் ராணா மேலையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது போன்ற ரம்மி சர்க்கிள், ரம்மி இணையதளங்களையும் அதனோட செயலிகளையும் தடை செய்யணும் அப்படின்னு அந்த புகார் மனுவுல தெரிவிச்சிருந்தாரு. நல்ல விஷயம்தான். அப்படியே ஜங்லி ரம்மி விளம்பரங்களை ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்க தொலைக்காட்சி சேனல்கள் மேலையும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கலாமே.